இறையமுதும் மேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னத தேக்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் என்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதை நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறையமதும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடங்கள் லக்கணம் கன்னி லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி திரையோதசி இரவு எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சதுர்தசி வருகின்றது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரம் நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் மாலை முப்பது மணி வரையிலும் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இருக்கின்றது காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டமம் உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது நான் லைக் பண்ணுங்க உங்களோட உங்களோடஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்